வணக்கம் அன்பர்களே, நாம் இந்த வீடியோவில் தை அமாவாசையின் சிறப்புகள் குறித்தும், thaiamavasaitharpanam அன்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்தும், என்ன செய்யக்கூடாது என்பது பற்றியும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் ஆகும். சரி வாங்க, நாம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் தை அமாவாசையின் சிறப்புகள் பற்றி பார்ப்போம். நம் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை பித்ருக்கள். அவர்கள் தங்களது சந்ததியினரின் பாக்கிய பலம் பெற, வாழ்வில் முன்னேற, பல தோஷங்கள் நிவர்த்தியாக வருடத்தில் சில குறிப்பிட்ட தினங்களுக்கு பூலோகம் வந்து ஆசி வழங்குவதாக ஐதீகம். அதில் அமாவாசை நாள் மிகவும் சக்தி வாய்ந்த நாளாகும். அதிலும் வருடத்தில் வரும் 3 அமாவாசைகள் மிகச் சிறப்பானவை. ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, thaiamavasaitharpanam. இந்த 3 நாளும் மிகச்சிறப்பான அமாவாசைகளாகும். அந்த நாளில் முன்னோர்கள் ஆத்மா சாந்திக்காக நாம் செய்யும் திதி தர்ப்பண பூஜையானது நம் வம்சாவளியினருக்கு பெரிதும் நலன் தரும் என்பது நம்பிக்கை. தர்ப்பணம் என்பது எள்ளும் நீரும் கொண்டு வலது ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் இடையிலுள்ள பித்ரு பூமிய ரேகைகள் வழியாக நீரை வார்த்து தரப்படுவதாகும். இந்த நீரின் சக்தியானது தை அமாவாசை அன்று பல கோடி மைல்களுக்கு தொலைவில் உள்ள பித்ருலோகத்தை அடையும் என்பது நம்பிக்கை. தை அமாவாசை திதியானது இந்த மாதம்
28ஆம் தேதி இரவு 8:10 முதல் 29ஆம் தேதி இரவு 7:21 வரை உள்ளது. திதி கொடுக்க சிறந்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணிக்குள் அல்லது காலை 9 மணியிலிருந்து 12 மணிக்குள். படையல் போட சிறந்த நேரம் 1:30 மணிக்கு மேல்.
அடுத்ததாக அமாவாசை அன்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். 1. அன்று நாம் கொடுக்கும் தர்ப்பணத்தை ராமேஸ்வரம், கோடியக்கரை, திருவெண்காடு, திருச்சி அம்மா மண்டபம், திருச்செந்தூர் மற்றும் முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரி, பவானி கூடுதுறை போன்ற தலங்களில் செய்யலாம். எங்கும் செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே கூட செய்யலாம். இரண்டாவதாக, காகத்திற்கு அமாவாசை தர்ப்பணம் முடிந்த பிறகு காகத்திற்கு சாதம் அளித்தல் என்பது அமாவாசை வழிபாட்டில் முக்கியத்துவம் பெறுகிறது. காகத்திற்கு சாதம் அளித்த பின்புதான் நாம் அருந்த வேண்டும். அடுத்ததாக என்ன அன்று செய்யக்கூடாது என்பதை பற்றி பார்ப்போம். அந்த நாளில் ஒவ்வொரு வீட்டின் முன்னும் முன்னோர்கள் நின்று எள் தண்ணீர் பெறுவதற்காக காத்து கொண்டிருப்பார்கள் என்று சொல்வார்கள். அன்றைய தினம் விரதம் இருப்பவர்கள் யாரையும் கோபமாக பேசக்கூடாது, வாசலில் கோலம் போடக்கூடாது, மாமிசம், பூண்டு, வெங்காயம் உள்ளிட்டவற்றை சாப்பிடக்கூடாது.
மேலும் அன்றைய தினம் நகம் வெட்டக்கூடாது மற்றும் எண்ணெய் தேய்த்து நீராடக்கூடாது.
இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த thaiamavasaitharpanam நாமும் மேற்கொண்டு நம் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவோமாக. நன்றி நண்பர்களே.